ஹாய், உங்கள் வீட்டில் பழைய முறம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரீஸ்டோர் பண்ணி லாங் லைஃப் நம்ம இதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முறம் நான் த்ரீ இயர்ஸ் முன்னாடி வாங்கினேன். வாங்கும்போதே நல்லா மொழுகி தான் கொடுத்தாங்க. ஆனால் வந்து நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு. ஸோ புடைக்கிறதுக்கெலாம் ரொம்ப grip இல்லாமல் இருந்துச்சு. அதனால் நான் வந்து அந்த முறத்தை ரீஸ்டோர் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பழைய முறம் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த மாதிரி மேலே வந்து மொழுகியே தருவாங்க. சம்டைம்ஸ் மொழுகாமல் கொடுத்தாங்கன்னா மொழுகிறதுனா என்னது, பேப்பர் வந்து உள்ள மேலே கோட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கோட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், முறம் வந்து வெயிட் தாங்கும், ரொம்ப வந்து பெண்ட் ஆகாது. அதுவே வந்து அந்த பேப்பர் எல்லாமே ரொம்ப லூசன் ஆகிடுச்சு, அந்த மூங்கில் தான் பண்ணியிருப்பாங்க, அது ரொம்ப வந்து தளர்ந்து போயிடுச்சுன்னா நமக்கு வந்து முறத்தில் நிறைய புடைக்க முடியாது. அதே சமயம் உடையிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பழைய பேப்பர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த கோட்டை வந்து ஃபஸ்ட் நம்ம எடுக்கணும். அப்போ எடுத்தால் தான் புது கோட் வந்து நம்ம போடும்போது ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகும். இல்லாட்டி அங்கங்கே வந்து கேப் விட ஆரம்பிச்சிரும். ஏன்னா பழைய கோட்டில் இருக்கிறதுல போய் நம்ம புதுசாக போடுறது வந்து ஒட்டாது. அதனால நல்லா தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். மொத்தமாக தண்ணியில் போட்டு முக்கி ஊற வைக்கக்கூடாது. தண்ணியை தெளிச்சுட்டு ஓரமாக வச்சுருங்க. கொஞ்சம் நேரத்தில் அதுவே வந்து ஒரு ஒன் ஹவரில் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நல்லா ஊறிடும். அதை வந்து பேத்து பேத்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நான் ப்ரீவியஸ் டேவே வந்து இந்த மாதிரி பேப்பர், பசங்களோட நோட் பேப்பர் இருக்கும்ல, பழைய paper, class work class work rough நோட்டில் use பண்ணியிருப்போம், அதுவோ இல்லை நியூஸ் பேப்பரோ அதை வந்து இந்த மாதிரி கிழித்து இந்த கப்பு ஃபுல்லாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பு ஃபுல்லாக எடுத்ததை வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த மாதிரி ஊற வச்சதுக்கப்புறமா இது இந்த மாதிரி தான் இருக்கும். இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயம், அதை வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா வெந்தயத்தை மிக்சியில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா வந்து ஃபைனாக அரைக்கணும். இது அரைச்சதுக்கப்புறமா நமக்கு வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நைஸாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு மொழுகும் போது ஸ்மூத்தாக கிடைக்கும். இந்த வெந்தயம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இது காயும் போது நல்லா கம் மாதிரி ஒட்டும். அந்த பேப்பர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அதில் ஒட்டுறதுக்கும் ஒரு ஸ்மூத்தாக ஒரு கிளாஸி ஃபினிஷ் மாதிரி வர்றதுக்கும் நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் பேப்பர் மட்டும் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மூத்னஸ்ஸே வராது. அதனால் ரெண்டு முறை எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு முறத்துக்கு முப்பதுலேருந்து ஐம்பது கிராம் வெந்தயம் உங்கள் முறத்தோட சைஸை பொறுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எக்ஸஸாக பண்ணிட்டீங்கன்னா கூட அதை வச்சு நம்ம ஏதாவது வேறு ஏதாவது கிராஃப்ட் கூட பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ரொம்ப கரெக்டாகவே பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இந்த மிக்சியில் இதே மாதிரி போட்டு பேப்பர் வந்து பாதி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிறதையும் அது கூடயே போட்டு அரைச்சிக்கிட்டேன். பேப்பர் தனியாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வந்து திரி திரியாக தான் வரும், உங்களுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக வராது. இப்போ மொத்த பேப்பரையும் போட்டுட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் இந்த அளவுக்கு விட்டு அரைச்சி எடுத்திருக்கேன்.
இது இன்னுமே நம்ம வந்து ஃபைனாக அரைக்கணும். மிக்சி வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால் ஒரு ஒன் மினிட் நீங்கள் அரைச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுட்டு திருப்பவும் அரைங்க. இல்லாட்டி மோட்டர் வந்து ஹீட் ஆகிட்டு மிக்சி ரிப்பேர் ஆகிடும். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போடுறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு கலரும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து பூச்சி ஸ்மெல்லாம் அந்த முறத்தில் வராது, பூச்சி வண்டு அதெல்லாம் போய் உட்காராது. இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் சொன்னேன்ல, half an hour one hour ஊறினதுக்கப்புறமா நம்ம இந்த முறத்தை நல்லா வந்து சுரண்டி எடுக்கணும். ஒரு கத்தியோ ஒரு ஸ்பூனோட பேக் சைடோ அது மாதிரி வச்சு இந்த மாதிரி சுரண்டுனீங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய பேப்பர் எல்லாமே வந்து உறிஞ்சு வந்துடும். இது ஓரளவுக்கு நம்ம அது ஃபுல்லாக எடுத்துடாதீங்க. எடுத்தீங்கன்னா அந்த மூங்கிலே என்ன ஆகும்னா தனித்தனியாக போக ஆரம்பிச்சிடும். அதனால சும்மா மேலே இருக்கிறத மட்டும் கொஞ்சம் சுரண்டி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேப்பர் விழுது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா உளுந்த மாவு மாதிரி நல்லா புசு புசுன்னு அரைச்சிருக்கணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு கொர கொரன்னு இல்லாமல் பேப்பர் வந்து நல்லா பைண்ட் ஆகும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போது பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஈரமும் கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு. சுத்தமாக காய வைக்கக்கூடாது, ஈரம் கொஞ்சம் லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த டைமில் நம்ம வந்து பூச ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது என்னென்னா, எங்கெல்லாம் வந்து விட்டு போயிருக்கோ அந்த மூங்கில் பின்னது வந்து எங்கெல்லாம் கொஞ்சம் கேப் நிறைய இருக்கோ அந்த இடத்துக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கெல்லாம் கொஞ்சம் நிறையவே அப்ளை பண்ணி ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சி விடணும். நம்ம இவ்வளோ தேய்க்கிறோமே, இது வந்து ரொம்ப பெருசாக திக்காயிடுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது நம்ம போட்டிருக்கோம்ல, நம்ம போட்டுட்டு ஒரு நாள் காய வைப்போம். காய வச்சோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரொம்ப தின்னாயிரும். பேப்பர் தானே, அப்படியே காய காய சுத்தமாக தின்னாயிரும். இது எல்லாமே வாட்டர் கண்டென்ட் தான். அதனால் எல்லாமே காய காய உங்களுக்கு ரொம்ப தின்னாக தான் வரும். வெயிட்டும் அந்தளவு வராது. போடும்போது பார்த்தா ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி முறம் தெரியும், ஆனால் அந்தளவு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் அந்த கட்டுலாம் போட்டிருப்பாங்க, அந்த பிங்க் கலரில் இருக்கு பாருங்கள், அந்த கட்டு இருக்கிற இடத்துல அப்புறம் வந்து எங்கெல்லாம் மூங்கிலுக்கு நிறைய கேப் இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நிறைய போட்டுட்டு அப்புறம் மொத்தமாக அதை வந்து ஈக்குவல் பண்ணி விட்டுடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எந்த இடத்துலையுமே கேப் இல்லாமல் எங்கேயும் போய் அரிசியெல்லாம் போய் பூந்துக்கும் சம்டைம்ஸ், அந்த மாதிரி பூந்துக்காமல் உங்களுக்கு இருக்கும். அரிசி போய் பூந்துக்குச்சுன்னா என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழிச்சு முறை யூஸ் பண்ணாமலே இருக்கும்போது அதில் வண்டு ஃபார்ம் ஆகுறது, அந்த பூச்சி வந்து மூங்கில சாப்பிட்றது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். முடிஞ்ச வரைக்கும் மூங்கில கேப் எங்கே இருக்கோ அந்த இடத்தெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். At the same time smooth ஃபினிஷிங்காக வைக்கணும். அப்போ தான் புடைக்கும் போது தூசியெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு டே நான் வந்து நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு செகண்ட் டே செகண்ட் டே நான் மீதி இருக்கிறத ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு கோட் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா முறம் ஸ்ட்ராங்காக வரும். இப்போ நான் பண்ணியிருக்கிறது எனக்கு டூ த்ரீ இயர்ஸ்க்கு நல்லாவே இருக்கும்.
வருஷம் வருஷம் இது பண்ணுவாங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. பட் நான் வந்து ரொம்ப ரேர்லி தான் ஒரு இட்லி அரிசி புடைக்கிறது அந்த மாதிரி வாரத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால நமக்கு பெருசாக யூஸ் கிடையாது. அதனால எனக்கு டூ த்ரீ இயர்ஸ்க்கு நல்லாவே வரும். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நாள் காய வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் கோட் ஒரு நாள் காய வச்சேன். அடுத்து ரெண்டாவது கோட் வந்து டூ டேஸ், மொத்தம் த்ரீ டேஸ் இதை நான் காய வச்சுருக்கேன். காய வச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக அட்டை மாதிரி இருக்கும். உங்களுக்கு வெயிட் மட்டும் இல்லை, நல்ல க்ரிப் இருக்கும். வந்து பெண்ட் ஆகாது, ஒடுக்கு மாதிரி ஆகாது. ஒரு நல்ல க்ரிப் கொடுக்கும். உங்களுக்கு புடைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக போகிற பேப்பர், ஒரு ஐம்பது கிராம் வெந்தயம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் டைம் இருந்தால் போதும். நம்ம வேஸ்ட்டாக போகிற பொருளை கூட சூப்பராக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். பாய்.